வணக்கம் கண்ணு, இது திருச்சி மண்ணுங்க. நம்ம பதிவை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள், மிகவும் பயனுள்ளதாக இருக்குங்க. வாங்க, இன்றைய வகுப்பு நல்வழி அப்படின்ற ஒரு தலைப்பில் பாடலாசிரியர் ஔவையார் ஒரு பாட்டு சொல்லியிருக்கிறாரு. நான் பாடுறேன், என் கூடவே சேர்ந்து நீங்களும் பாடுங்க. பாடினதுக்கு அப்புறம் பாடலினுடைய பொருளை பார்க்கலாம். வாங்க இப்போ பாடலுக்குள்ளே போகலாம். பாடலாமா? ஆற்று பெருக்கற்று அடி சுடும் அன்னாலும் அவ்வாறு, ஆற்று பெருக்கற்று அடி சுடும் அன்னாலும் அவ்வாறு, ஊற்று பெருக்கால் உலகூட்டும், ஊற்று பெருக்கால் உலகூட்டும், ஏற்றவர்க்கு ஏற்றவர்க்கு நல்ல குடி பிறந்தார் நல்கூர்ந்தாரானாலும், ஏற்றவர்க்கு நல்ல குடி பிறந்தார் நல்கூர்ந்தாரானாலும், இல்லை என்ன மாட்டார் இசைந்து, இல்லை என்ன மாட்டார் இசைந்து. ஔவையார். சரி, இந்த பாடலில் இப்போ என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்க்கலாமா? ஆற்று பெருக்கட்டு அடி சுடும். ஆற்றுனா ஆறில் ஆறு, காவிரி ஆறு நீங்கள் எல்லாரும் பார்த்துருப்பீங்க இல்லையா? தண்ணி நிறைய இருக்கும். அந்த ஆற்றில் அடி சுடும். அடினா பாதம், நம்மளுடைய கால்களுடைய அந்த பாதம், அடி பாதம், அடி சுடும். அன்னாலும் அவ்வாறு, அதாவது ஆற்றில் வந்து நீர் வந்து நிறைய இருக்கும். அப்போ நீர் இல்லாத சமயத்தில் நீர் வறண்டு போயிருக்கிறப்ப வெறும் மணல் பகுதி தான் நம்ம பார்த்துருப்போம், வறண்ட மணப்பகுதி பார்த்துருப்போம். அது நம்மளால் என்ன பண்ண முடியாது, வெறும் கால் வச்சோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், நடக்க முடியுமா? ம்ஹும், நடக்கவே முடியாது. அப்படியே பயங்கரமாக சுடும் கால், அப்படி சுடும். எப்படி சுடும்? அப்படியே கொதிக்குது. அப்பா மணல் என்னப்பா கால் நடக்கவே முடியல, மணலில், அந்த ஆற்று மணலில் நடக்கவே முடியல, பாதம்லாம் அப்படி கொதிக்குது அப்படின்னு என்ன பண்ணுவோம், குடு குடுன்னு ஓடி எங்கேயாவது நிழல் இருக்கா, மர நிழல் இருக்கா, அங்கே போய் நிற்கலாமா அப்படின்னு சொல்லி ஓடுவோம் இல்லையா? அப்படி வெப்பத்தால் சூடேறி நடப்பவரின் பாதங்களை அது என்ன பண்ணுமா, வறண்ட மண மணல் பகுதி சுடும். அத்தகைய நிலையிலும் அத்தகைய நிலையிலும் அந்த ஆற்று மணலை தோன்றுகிற போது, அதாவது ஆற்று மணல் அப்படியே கொதிக்குது, வறண்ட பகுதியாக இருக்குது, தண்ணி இல்லாமல் அப்படி இருக்கிற அந்த நிலையிலும் நம்ம அந்த ஆற்றுல பிள்ளைங்கள்லாம் என்ன பண்ணுங்க, நோண்டி நோண்டி விளையாடுங்க இல்லையா, மண்ணில் வீடு கட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி நம்ம நோண்டி நோண்டி குச்சை வத்தி குத்தி குத்தி எடுத்துக்கிட்டே இருக்கப்ப தோண்டுகிற போது என்ன ஆகும், சுரக்கின்ற ஊற்றானது, ஊற்றுனா நீர், அப்படி பள்ளம் ஆற்று மணலில் தோண்டிக்கிட்டே இருந்தோம்னா உள்ளே இருந்து நீர் சுரக்கும், தண்ணீர் வரும் இல்லைங்களா? அந்த தண்ணீர் உலக மக்களுக்கு உணவாக பயன்படும்.
அதுபோல நல்ல குடியில் பிறந்தவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வறுமையிலும் தான் கஷ்டப்படுறப்பையும் தான் கஷ்டப்பட்டு தனக்கே ஒன்றுமே இல்லை, தனக்கு எந்த ஒரு பொருளுமே இல்லை, சாப்பாடு இல்லை அப்படின்னாலும் அவங்க என்ன பண்ணுவாங்களாம், நல்ல குடியில் பிறந்தவங்க தன்னிட்ட வந்து யாராவது உதவி கேட்குற பொழுது இல்லை அப்படின்னு சொல்லாமல் அவங்க கேட்குற உதவியை கண்டிப்பாக செய்து கொடுப்பாங்களாம். அவங்களால என்ன முடியுமோ அதை கண்டிப்பாக அந்த உதவியை செய்து கொடுப்பாங்க. அதுதான் நல்ல குடியில் பிறந்த ஒருத்தங்களுடைய பண்பு, உயர்ந்த பண்பு அப்படின்னு ஔவையார் சொல்கிறார். சரிங்களா? அதாவது இப்போ மணல் பகுதி நீர் நிறைய இருக்கும். நீர் இல்லாத நேரத்தில் ஏப்ரல் மேலாம் பார்த்திங்கன்னா தண்ணியே இருக்காது, வற்றி போய் கிடக்கும். அப்படி ஒரு நிலையில நம்ம ஆற்றுக்கு போய் விளையாட போனோம் அப்படின்னா அங்கே வெறும் காலில் நடக்கிறப்ப நம்மளுடைய கால்கள் வந்து என்னாகும், அப்படியே கொதிக்கும், செருப்பு இல்லாமல் நடக்கவே முடியாது. அப்படி இருக்கிற அந்த மணல் பகுதியை தோண்டுற போது தோண்டுகிற பொழுது பள்ளம் குழி பறிக்கும் பொழுது உள்ளே இருந்து நீர் சுரக்கும். அது மாதிரி தாம் எவ்வளோ ஒரு கஷ்டப்பட்டாலும் தனக்கே சாப்பாடு வீடு எந்த ஒரு பொருளும் இல்லைனாலும் நல்ல ஒரு குடும்பத்தில் நல்ல ஒரு குடினா குடும்பம், நல்ல ஒரு பரம்பரையில் பிறந்தவர்கள், நல்ல ஒரு குடியில் பிறந்தவர்கள் தன்னிட்ட வந்து எனக்கு ஒரு உதவி செய்யுங்க, நான் இவ்வளோ கஷ்டத்தில் இருக்கேன் அப்படின்னு சொல்லி கேட்குறப்ப தானே கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க. இருந்தாலும் என்ன பண்ணுவாங்க, சரி நான் உங்களுக்கு இந்த உதவியை செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களால என்ன முடியுமோ அதை செஞ்சு தருவாங்க. அப்படிங்கிறது தான் இந்த பாடலினுடைய பொருள் அப்படின்னு ஔவையார் சொல்லியிருக்கிறாங்க. சரிங்களா? இப்போ இந்த பாட்டு உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிச்சா? சரி, வீட்டில் போய் நல்லா பாடி பாருங்க. இப்போ வாங்க பயிற்சிக்குள்ளே போகலாம். அன்னாலும் என்ற சொல்லின் பொருள் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. அன்னாலும் அப்படின்னா அத்தகைய நிலையிலும், மூணாவதா இருக்குல்ல, அதை டிக் பண்ணிக்கோங்க. இசைந்து இச்சொல்லின் பொருள் என்னன்னா ஒப்புக்கொண்டு, அதுக்கும் மூணாவதா இருக்கு இல்லையா, அதுதான். உலகூட்டும் இச்சொல்லை பிரித்து எழுத சொல்லியிருக்கிறாங்க. உலகு கூட்டல் ஊட்டும் அப்படின்னு இரண்டாவதா இருக்குல்ல ஆ நெடில, அதை டிக் பண்ணிக்கோங்க. அடுத்தது வாங்க, வினாக்களுக்கு விடையளிப்பேன் அப்படில நல்வழி என்னும் நூலை எழுதியவர் யார் அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. நல்வழி என்னும் நூலை எழுதியவர் ஔவையார் அப்படி எழுதிருங்க. அடுத்தது இரண்டாவது வாங்க, உலக மக்களுக்கு உணவாய் அமைவது எது அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க இல்லையா, அதற்கு பாருங்க, உலக மக்களுக்கு உணவாக அமைவது ஊற்று நீர். நீர் தான், தண்ணீர் தான். சரிங்களா? உலக மக்களுக்கு உணவாய் அமைவது தண்ணீர் அப்படின்னு எழுதிருங்க. அடுத்தது மூன்றாவது பாருங்க, நல்ல குடிப்பிறந்தாரின் இயல்பு எத்தகையது அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. நல்ல குடிப்பிறந்தாரின் இயல்பு எத்தகையது அப்படின்னு கேட்டிருக்கிறாங்களா? அதுக்கு கீழே கொடுத்துருக்குறாங்க பாருங்கள். பாடலின் பொருள்லேயே மூன்றாவதுக்கு விடை இருக்குது பாருங்கள். நல்ல குடிப்பிறப்பில் தோன்றியவர்கள் வறுமை நிலையில் வாடினாலும் தம்மிடம் வந்து பொருள் தருக என கேட்பவர்க்கு இல்லை என கூறாது ஒப்புக்கொண்டு தம்மால் முடிந்தவரை கொடுத்து உதவுவார்கள். இதுதான் மூன்றாவது வினாவுக்கு விடை. சரிங்களா? அடுத்தது வாங்க கீழே பாருங்க. படம் பார்ப்போம் அவை குறித்து எழுதுவோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. நாய் கொடுத்துருக்குறாங்க இல்லையா? நாய்க்கு என்ன வரும் அப்படின்னு சொல்லி நீங்கள் எழுதிருங்க. அடுத்து காகம் கொடுத்துருக்குறாங்க இல்லையா? நாய் குரைக்கும், நாய் லொல்லொல் என குரைக்கும் அப்படி எழுதிருங்க. காகம், காகம் கருப்பு நிறத்தில் இருக்கும், காகம் கரையும், காகம் ஒன்று கூடி வாழும் அப்படி எழுதிருங்க. அடுத்தது என்ன? எறும்பு கொடுத்துருக்குறாங்க. எறும்பு சேமிக்கும் ப எறும்பிடம் சேமிக்கும் பழக்கத்தை கற்றுக்கொள்ள வேண்டும். அது எழுதலாம். இல்லை உங்களுக்கு தெரிஞ்சது என்னவோ அதை நீங்கள் இங்கே எழுதுங்க. சரிங்களா? இந்த பாடல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சா? நல்லா பாடி பாருங்க. நல்லா அருமையான பாடல் ஔவையார் நமக்கு கொடுத்துருக்குறாங்க. நம்ம மீண்டும் அடுத்த வகுப்பில் சந்திக்கலாம். இந்த பதிவை உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். வாழ்க வையகம் குட்டீஸ். நன்றி, வணக்கம்.